பெண்களுக்கு எதிரான அநீதி அப்படின்றது இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. அதுலயுமே குறிப்பா திரைத்துறையை சார்ந்த பெண்கள் இதனால ரொம்பவே வந்து பாதிக்கப்படுறாங்க. இந்த வகையில திரைத்துறையை சார்ந்த பெண்களும் நடக்கக்கூடிய பாலியல் துன்புறுத்தல்களுக்கு எதிராக பல ஆண்டுகளா துணிச்சலோட குரல் கொடுத்துட்டு இருக்காங்க பாடகி சின்மயி. MeToo மூலமா சினிமா துறையை சேர்ந்த நிறைய பேர் சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் பேரதிர்ச்சியா இருக்கு. வைரமுத்து மேல கூட சின்மயி முன் வச்ச புகார் அப்படின்றது இப்ப வரைக்கும் திரைத்துறையில பெண்கள் சந்திக்கக்கூடிய துன்புறுத்தல்களை வெளிச்சத்துக்கும் கொண்டு வந்துட்டு இருக்கு. இந்த வகையில தமிழ் திரைப்படங்கள்ல வில்லனா, குணச்சித்திர நடிகனா, நெகட்டிவ் கதாபாத்திரங்கள்ல பெரும்பாலும் நடிச்ச நடிகர் ஜான் விஜய் பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. மலையாள சினிமால பாலியல் தொல்லை கொடுத்ததா ஜான் விஜய்க்கு எதிராக வெளியான இந்த ஒரு அறிக்கை அப்படின்றத ஒரு பெண் வந்து எக்ஸ் தளத்துல பதிவிட்டு இருந்திருக்காங்க. அந்த ஒரு மெசேஜ் அப்படின்றது சின்மயிக்கும் அனுப்பியிருக்காங்க. ஜான் விஜய் என்ன பண்றாருன்னா ரெகுலராகவே வந்துட்டு சென்னையில இருக்கக்கூடிய கிளப் மற்றும் பப்புகளுக்கு போவாரு. அங்க வரக்கூடிய பெண்களை தவறான கண்ணோட்டத்தோட பாப்பாரு. அவர் எங்கே போனாலுமே அந்த பெண்களுக்கு பின்னாடியே போறது மட்டும் இல்லாம அந்த பெண்கள் நோ சொன்னாலும் கூட அவர் அதை எக்ஸெப்ட் பண்ணவே மாட்டாரு. அது மட்டும் இல்லாம நான் ஒரு பெரிய செலிபிரிட்டி அப்படின்றதுனால எல்லாருமே எனக்கு ஒத்துழைக்கணும் அப்படின்ற மாதிரி டார்ச்சர் பண்ணுவாரு. சாதாரணமா பேசக்கூட பெண்கள் வந்து யாருமே விருப்பம் காட்ட மாட்டாங்க. இந்த மாதிரி எல்லாம் அவர் தொல்லை பண்ணிட்டு இருக்காருன்ற மாதிரி சின்மயி வந்து அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பார்த்த நெட்டிசன்கள் நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்ற மாதிரி ஜான் விஜய் அவர்களை திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க.